அன்பார்ந்த நேயர்களே, Thendral Pasumai Illam சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஊருக்கு வந்துருக்குறோம். ஊரில் வந்து தோட்டம் இருக்குது. இன்றைக்கி தோட்டத்தை உங்கள்கிட்ட வந்து காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம வந்து முன்னாடி வந்து வாழை மரம் இருந்துச்சு, அதை நீங்கள் பார்த்தீங்க. இதுதான் நமக்கு நம்ம வயல், நெல் வயல். இது வந்து போடலை, தண்ணி கேணியில் வந்து தண்ணி பத்தலை அப்படிங்கிறதுக்காக இந்த வயலை நம்ம போடலை. அந்த பக்கம் வந்து ரெண்டு வயல் நட்டுருக்கு, வாங்க அதை பார்க்கலாம். இதெல்லாம் வந்து சும்மா தான் இருக்குது. மழை பெஞ்சா அதெல்லாம் போய் தண்ணி நிறையா நிற்கும். மழை இல்லாதனால அது வந்து புளிய மரம் இருக்குது. புளிய மரத்தில் வந்து இது வரையுமே வந்து நமக்கு வந்து நெல் சரியாக வராது, நிழல் அடிக்கிறதுனால. இப்போ அந்த பக்கம் பார்க்கலாம் வாங்க. கேட்குதா?
ம். ம்.
இப்போது இந்த ரெண்டு வயல் தான் இப்போ நட்டுருக்கு. வாங்க, இதுலேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் இந்த வயல், இது ஒரு இதுட்டு, அதுலேருந்து அந்த பக்கத்து ஒன்று இருக்குது. இது ரெண்டு வயலும் நட்டுருக்குது. தண்ணி வந்து இவ்வளோ தான் இருக்குது, அதனால தான் இது மட்டும் நட்டுருக்காங்க. அந்த பக்கம் போ, அப்புறம் அங்கிட்டு பார்த்து இப்போது இது வந்து நம்ம வயல். இது வந்து இங்கே வா. இது வந்து நம்ம பெரிய மச்சான் வயல். அவங்க வந்து இங்கே இருக்கிறாங்க. நம்ம ஊரில் இருக்கிறனால நம்ம போட முடியல. இது வந்து அவங்க வயல். அந்த பக்கம் அப்படியே காமிக்கலாம். நெல்லெல்லாம் காற்று, நெல் சரியான காற்று. அதில் வந்து நெல் பாருங்க நல்லா விளைஞ்சிருச்சு. அந்த பக்கம் போய் பார்க்கணும் சார். இது எட்ட மாதிரி தான், அந்த பக்கத்தில் இருக்கு. இப்போது அது வந்து ஒரு ஒரு பெரிய மச்சண்டா இருக்குது, இது சின்ன மச்சண்டா இருக்குது. இது இந்த வயலும் இந்த வயலும் அது வந்து நம்ம போடலை. நம்ம ஊரில் இருக்கிறனால வந்து நம்ம போட முடியல. அதனால் இந்த கேனில் வந்து தண்ணி இருந்ததுனாக்கா அதையும் போட்டிருப்பாங்க. இது கேனில் தண்ணி இல்லாதனால இது ரெண்டு தண்ணி, இது ரெண்டு மட்டும் நட்டிருக்காங்க. அது நடலை. இந்த பக்கம் வாங்க. இதெல்லாம் காமிக்க முடியல, அப்படியே புதரா இருக்குது. இது வந்து நம்ம வந்து எல்லா வயலுக்கும் நாற்று வந்து நெல் போட்டு நாற்று பாவி அது இதுலேருந்து தான் நம்ம எல்லாத்துக்கும் நடணும். இது வந்து நாற்றாங்கல்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நம்ம விதை போட்டு நம்ம வந்து எடுக்கிறது. இந்த இது அதுலேயும் நட்டிருக்காங்க. இப்போ வந்து நம்ம கேணியை பார்க்கலாம். இதை வந்து நெல்லை பார்த்துட்டோம். இப்போ வந்து இப்போ கேணியை பார்க்கலாம்.
ம். இதில் வாங்க.
என்ன புதரா கிடக்குது.
எல்லாமே நம்ம இடம்தான். அந்த லாஸ்ட் வரைக்குமே நம்ம இடம்தான். தென்னை மரம் கன்று வந்து நிறையா வச்சோம். அதெல்லாம் வந்து தண்ணி இல்லாமல் எல்லாமே போச்சு. இது இப்போ வந்து 3 4 மரம் தான் நிற்கிது. அப்புறம் எல்லாமே வந்து போயிடுச்சு. இது செவ்வாழை செ இவங்க செவ்வாழை வச்சுருக்குறாங்க. செவ்வாழை வந்து சூப்பராக இருக்குது, நல்லா சிவப்பாக வருது, இலையெல்லாம் சூப்பராக இருக்குது. ஆனால் தண்ணி இல்லாமல் ஆடு மாடு வந்து நிறையா அவுத்து விட்றதுனால எல்லாம் சாப்பிட்ருச்சு. அதனால் இது வந்து சரியாக பார்க்காம இது அப்படியே இருக்குது. முருங்கை மரம் ஒன்று இருக்குது பாருங்கள். முருங்கை மரத்தில் வந்து எதுவுமே காயெல்லாம் இல்லை, அதுவும் சரியாக வரல. இது பாருங்க, கொய்யா செடி வச்சுருக்காங்களா இல்லை முளைச்சி வந்திருக்கான்னு தெரியல. இதெல்லாம் வந்து பெரிய மச்சாண்டா இருக்குது. அது நார்மல் வாழை. இது வந்து நார்மலான வாழை. இது வந்து செவ்வாழை. ஆச்சே, இங்கே ஒரு கொய்யா செடி இருக்கு.
இங்கேயும் வாழை இருக்கு. இங்கேயும் வாழை.
இங்கேயும் வாழை இருக்குது. இங்கே ஒரு கொய்யா செடி இருக்குங்க. இங்கே இது வந்து கொஞ்சம் பெருசாகிடுச்சு. இது நல்லா இருக்குது. இந்த வாழையெல்லாம் இங்கே நெட்டில் வச்சுருக்குறாங்க. நம்ம மாடு அவுத்து விட்டதுனால மாடு எல்லாமே வந்து மேய்ஞ்சிருது போல இருக்குது. ஓகே, இது பாருங்க கருவேப்பிலை மரம். இந்த பக்கம் கருவேப்பிலை செடி தாங்க நிறையா வந்துருக்குது. எங்கே பார்த்தாலும் கருவேப்பிலை செடியாக நிறையா இருக்குது. பாருங்க குப்புன்னு இருக்குது. நம்ம ஊரில் வந்து நம்ம கருவேப்பிலை வந்து நம்ம கடையில் வாங்கணும். அப்படி இல்லைன்னா மாடியில் நம்ம வச்சுக்கிறணும். நம்ம மாடியில் வச்சதை பார்த்து பார்த்து நம்ம ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நம்ம எடுப்போம். ஆனால் கீழே வச்சதுக்கும் நம்ம மாடியில் வைக்கிறது வித்தியாசம் இருக்குது. இது பாருங்கள் சூப்பராக கும்முன்னு வருது. அது பார்க்குறதே இல்லை, ஆனால் சூப்பராக வருது. இது பாருங்க, இந்த செடி இந்த பாருங்க, இதெல்லாம் கருவேப்பிலை செடி தான்.
வாங்க கேணி.
இது கருவேப்பிலை, இது கருவேப்பிலை. பாருங்க எல்லா பக்கமுமே கருவேப்பிலை தான். நம்ம வந்து தண்ணி ஊற்றுறதில்ல, அது உரம்
நம்ம மாடியில் பார்த்து பார்த்து வைப்போம்.
நம்ம வந்து உரம் போடுறதில்ல, தண்ணி ஊற்றுறதில்ல. ஆனால் இருந்தாலும் எங்கே பார்த்தாலும் வருது. அது வந்து இங்கெல்லாம் இருக்காரு பாருங்க. அங்கே ஒரு கருவேப்பிலை செடி இருக்கு பாருங்க. கேணியை சுற்றி கருவேப்பிலை செடி தான் இருக்குது. நிறையா இருக்குது கருவேப்பிலை. பார்த்து பாச்சியா. இதுதான் நம்ம கேணி பாருங்க. இதுதான் நம்ம கேணி. தண்ணி வந்து இவ்வளோ தான் இருக்குது. மழை பெஞ்சிருக்கும் போது தண்ணி வந்து ஓரளவுக்கு இந்த இது மேலே வரையும் இருந்தது. இப்போ தண்ணி வந்து ரொம்ப கீழே தான் இருக்குது. இந்த தண்ணியை வச்சு தான் நம்ம விவசாயம் பண்ணணும். ஆனால் எல்லாத்தையும் பண்ணோம்னா எல்லாத்துக்கும் தண்ணி பத்தாது. அதனால தான் வந்து அளவாக நட்டிருக்காங்க. பாருங்க, இதெல்லாம் எல்லாமே செடியாக இருக்குது. இதெல்லாம் பார்க்கவே இல்லை அவங்க. இதெல்லாம் க்ளீன் பண்ணால் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். இங்கே வந்து மோட்ருக்கு வந்து மோட்ரு வைக்கிறதுக்காக இங்கே வந்து ஒரு ரூம் இருந்தது. அது எல்லாமே உடஞ்சி விழுந்துருச்சு. இப்போ வெளியில தான் இருக்குது.
இங்கெல்லாம் கருவேப்பிலை செடி இருக்குது. இதை வந்து மோட்ரு போட்டோம்னா நமக்கு தொட்டியில் தண்ணி வரும். இதில் வந்து நம்ம பாய்ச்சிக்கலாம். இங்கே தான் நம்ம மோட்ரு போட்டு இந்த தொட்டியில் வந்து நம்ம எங்கே போகுதோ அதை நம்ம பண்ணிக்கலாம். வேறு கருவேப்பிலை செடி பாரு, இந்த கருவேப்பிலை செடி இங்கே இருக்குது. இங்கே இருக்குது, இந்த இங்கே இருக்குது. எல்லா பக்கமே கருவேப்பிலை செடி தான் தானாக முளைக்குது. நம்ம வருந்தி வருந்தி வச்சாலும் நமக்கு வர்றது கிடையாது. ஆனால் இங்கே வந்து தானாக முளைக்குது. பாருங்க, வேப்ப மரத்தில் வந்து நிறையா காய் இருக்குது. இந்த நம்ம வந்து இந்த வேப்பங்காய் வந்து கொஞ்சம் பழுத்ததுக்கப்புறம் வந்திருந்தோம்னா அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் நம்ம மாடிக்கு யூஸ் பண்ணியிருக்கலாம். இப்போ தான் எல்லாமே பிஞ்சு பிஞ்சாக வருது. இங்கே ஒரு மாமரம் நின்றுச்சு. அந்த மாமரம் வந்து இடி விழுந்து இறந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. இங்கே ஒரு மாமரம் பெருசாக நின்றுச்சு, அது வந்து இடி விழுந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி அங்கே தென்னை மரம் பெருசாக இருந்துச்சு, தென்னை மரத்துல வந்து இடி விழுந்து அதுவும் போயிடுச்சு. இந்த மாதிரி கருவேப்பிலை பாருங்க, கருவேப்பிலை பெருசாகிடுச்சு பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு இங்கே. இது கருவேப்பிலை செடி பார்த்தியா? பாருங்க, எவ்வளோ பெருசாக வந்துருச்சு, ஒசரமாக இருக்குது. இது மட்டும்தான் பெருசாக இருக்குது. அப்புறம் எல்லாம் ஆ, எங்கே பார்த்தாலும் கருவேப்பிலை செடி தான்.
இங்கே ஒரு கன்று இருக்குது.
அங்கே அங்கே இருக்காரு.
இது இங்கே.
ஆ, எங்கே பார்த்தாலும் கருவேப்பிலை செடி தான். இது எல்லாமே இந்த இங்கே இங்கே இது கருவேப்பிலை செடி தான் பாருங்க. எங்கே பார்த்தாலும் கருவேப்பிலை செடி தான் நிறையா இருக்குது. பஞ்சமே இல்லை கருவேப்பிலைக்கு. பாருங்க, இதுலேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் சும்மா தான் இருக்குது. மழை பெஞ்சாதான் நம்ம பருத்தி இதெல்லாம் போடுவாங்க. அதனால் மழை இல்லாமல் தண்ணி இல்லாமல் இதெல்லாமே சும்மா தான் இருக்குது. இது தாங்க நம்மளுடைய ஊரில் வந்து கிணறு தோட்டம். ஊருக்கு வந்து ஒரு விசேஷம் இருக்கா நம்ம வந்தோம். இப்போ வந்து அதனால சரி நம்ம தோட்டமெல்லாம் காமிச்சிடலாங்கிறதுக்காக தான் நம்ம வந்து எல்லாத்தையும் இப்போ உங்கள்கிட்ட வந்து காமிக்கிறதுக்காக நான் வந்து இதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறேன். இப்போது நம்ம வந்து புளியம்பழம் வந்து நம்ம வந்து ஊரில் வந்து காசு கொடுத்து வாங்கினா இந்த பாருங்கள், நம்ம இங்கே வந்தோம்னா இந்த பாருங்கள், எங்கே பார்த்தாலும் புளிய மரம், தென்னந்தோப்பு.